சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய இஸ்லாமிய பாதை சேனல். நம்ம இப்போது ரஜப் மாதத்தில் எத்தனையோ அமல்களை நம்ம தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம இஸ்திகஃபார் கூட பார்த்துட்டோம். ஆனால் நம்ம பார்க்காத ஒரு அமல் என்ன தெரியுங்களா? அதுதான் சலவாத்து. இந்த நாட்களில் எத்தனையோ செய்தாச்சு. ஆனால் சலவாத்தை ஓதாமல் இந்த நாட்களை நம்ம பரிபூர்ணமான நன்மையை பெற முடியாது. எவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய சலவாத்துகள் இருந்தாலும் இந்த சலவாத்து ரொம்ப பிரத்யேகமான சலவாத்து. இந்த சலவாத்தை நம்ம ஓதுவதனால உலகத்தில் இருக்கக்கூடிய முஹ்மீனான முஸ்லீமானவர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை பொழிவான். அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க சலவாத்னா இந்த சலவாத்தை சொல்லலாம். அல்லாஹுடைய கிருபையில் இந்த சலவாத்தை நம்ம இந்த நாட்களில் குறைந்தது ஒரு 11 முறையாவது ஓதிக்கொள்ளணும். அதிகப்படியாக எவ்வளோ வேணால் சலவாத்தை பொறுத்தளவுக்கு ஓதிக்கலாம். ஆனால் நாம் ஏன் ஒரு குறைந்தது ஒரு 11 முறைன்னு சொல்கிறோன்னா, நபியின் மீது ஒரு முறை சலவாத்து சொன்னாவே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 10 முறை அருள் புரிகிறான், 10 முறை நம்மளுடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், 10 பாவங்களை மன்னிக்கிறான், 10 நன்மைகளை எழுதுகிறான். அவனுடைய அருளின் காரணமாக நம்மளுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறும். அவ்வளோ சிறப்பு மிக்க சலவாத்தாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உன்னுடைய சாந்தியும் சலாத்தையும் தருவாயாக, அதே மாதிரி முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருக்கும் உன்னுடைய சாந்தியும் சலாத்தையும் தருவாயாகன்னு சொல்லிட்டு அர்த்தம். உன்னுடைய சாந்தியும் சலாமும் எங்களுக்கு கிடைத்து விட்டாலே போதும், எங்களுக்கு தேவையான அனைத்துமே அதன் மூலமாகவே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லிட்டு ஓதக்கூடிய அற்புதமான சலவாத்து இந்த சலவாத்து. இதில் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் கிடையாது, முஹ்மீனான முஸ்லீமான அனைவரையுமே நம்ம இதில் நினைவு கூர்ந்திருக்கோம். அவர்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சலாம் சொல்லியிருக்கோம், அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சிருக்கோம். இப்போ நம்ம நேரில் ஒருத்தவங்களை பார்த்தா எப்படி அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும்னு சொல்லிட்டு நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்கிறோமோ, அதுக்கே அல்லாஹ் நமக்கு என்ன பண்ணுறான்னா, ஒரு அடியான் இன்னொரு அடியானை பார்த்து சலாம் சொன்னாவே 10 நன்மைகளை அவர்களுக்கு எழுதுகிறான் அல்லாஹ். அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாரையும் நேரில் பார்த்து சலாம் சொல்ல முடியாது. இந்த சலவாத் ஓதுறதன் மூலமாக முஹ்மீனான முஸ்லீமான அனைவருக்குமே நம்ம சலாம் சொன்ன நன்மையும் கிடைச்சு நபியுடைய முஹபத்தும் கிடைக்கும். இதனால நமக்கும் நம்ம குடும்பத்தினருக்கும் மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையும் கிடைக்கும். இந்த சலவாத்தை இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. குறைந்தது நம்ம ஒரு 11 முறையாவது ஓதிவிட்டு போகலாம். சும்மா ஒரு நிமிஷம் தான் ஆகும். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். யா அல்லாஹ், எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இன்னும் முஹ்மீனான முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் உன்னுடைய சாந்தியும் சலாமும் தருவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உங்களுடைய தேவைகளை இந்த சலவாத்துக்கு பிறகு கேட்டுக்கொள்ளுங்க. சலவாத்துக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்கள் மறுக்காமல் கபூலாக்கப்படும். அல்லாஹ் உங்களுக்கு அனைத்தையும் தருவானாக. நிறைய பேர் கமெண்ட்ல நிறைய விஷயத்துக்காக துவா சொல்லிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்காகலாம் அல்லாஹ் இடத்துல துவா செய்துட்டு இருக்கேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். எல்லா கமெண்ட்டுக்கும் சில நேரங்களில் ரிப்ளை பண்ண முடியாது. அதனால தான் நான் யாராவது கேள்வி கேட்டால் மட்டும் நான் பதில் வந்து கொடுக்குறேன். மற்றபடி உங்களுடைய கமெண்ட் எல்லாமே நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேன். அதையெல்லாம் நான் நினைவுபடுத்தி நான் வந்து துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு லேசாகட்டும். இன்றைக்கி கூட ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய பெயர் போட்டு வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்காக துவா செய்யுங்கன்ட்டு. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க. அல்லாஹ்வே போதுமானவன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.